வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு சென்ட் ஒரு சூப்பரான வயல், தார் ரோட்டு மேலே இருக்குது, குளத்து பாசனத்தோடு இருக்குது. அப்படியே எடுத்து நீங்கள் விவசாயம் பண்ணிக்கலாம். வருஷத்துக்கு ரெண்டு போகம் விளையக்கூடிய வயல், நல்ல ரோட்டு மேலே, ஊர் பக்கத்தில் ஒரு சூப்பரான இடம், குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. இதுதான் இடம். மொத்தமாக ஐம்பத்தஞ்சு சென்ட்டு. நம்ம சங்கரன்கோவில் டு வாசுதேவநல்லூர் போகக்கூடிய மெயின் ரோட்லேருந்து ஒரு கட் ரோட்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஊர் பக்கத்துலேயே இருக்குது. ஒரு சூப்பரான இடம், நல்லா தண்ணி செழிப்பான இடம். பக்கத்தில் பாருங்கள், ஃபுல்லாகவே விவசாயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. பக்கத்தில் வீடுகள் எல்லாமே இருக்குது. ஒரு அருமையான இடம், நல்ல நெல் விளையக்கூடிய சூப்பரான இடம். தண்ணி நம்ம குளத்து பாசன தண்ணி, குளத்து தண்ணி பக்கத்துலேயே வரும், வயல் பக்கத்துலேயே இருக்குது. நம்ம வயலுக்கும் பாய்ச்சிக்கலாம். நஞ்சையில் தான் இருக்குது. ஐம்பத்தஞ்சு சென்ட் இருக்குது. பக்கத்தில் வீடுகள் எல்லாமே இருக்குது. நல்ல ஒரு தோட்டமாக்கனாலும் ஆக்கிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். சூப்பரான இடம், விவசாயத்துக்கு அருமையான இடம். இதோட விலை பார்த்திங்கன்னா மொத்தத்துக்கே ஆறு லட்ச ரூபா கேட்காங்க, ஃபைனல் ரேட்டு. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நல்ல ரோட்டு மேலே ஒரு சூப்பரான இடம், குறைஞ்ச ரேட்டில் குறைஞ்ச விலையில் சூப்பரான இடம். விருப்பம் உள்ளவங்க சீக்கிரம் வாங்க. நன்றி, வணக்கம்.